நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது காலபுருஷனுக்கு 5வது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் 12 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. 12 மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரா பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் துலா ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி எதுலையுமே ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு துலா ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு பயங்கரமா இருக்கும் துலா ராசிக்கிட்ட இருங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ஒரு லட்சியவாதி எல்லாமே கொண்டக்கூடிய ஒரே ராசி துலா ராசி. துலா ராசி தான். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா எல்லாரும் ஜாதகத்துல தசாபத்தி எடுத்து பார்த்துக்குங்க. நல்ல கிரகம் நல்ல நேரம் உங்களுக்கு வரப்போகுது வாழ்க்கையில. மிஸ் பண்ணக்கூடாது துளாராசிக்காரங்க வீடியோவை. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் தான் ஒரு கிரக, ஒரு மனிதனுக்கு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புக்கு போனா சூரிய பகவான் இருந்தால் தான் போக முடியும். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா அந்த சூரிய பகவானுடைய வேணும். அப்பாவுக்கு காரகர் அவர் தான், ஒரு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புக்கு காரகர் அவர் தான், மருத்துவ செலவுக்கு மருத்துவமனைக்கு அவர் தான், உயர்ந்த இடத்துக்கு போகணும்னா அவருடைய தொடர்பு தான் வேணும், எதிரியை வெல்லக்கூடிய திறமை என்ன வேணும்னா அவர் தான் வேணும்.
நல்லா பாருங்க, சூரிய பகவான் ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகம். நீங்க என்ன மாசத்துல பிறந்தன்னு கண்டுபிடிங்கன்னா சூரிய பகவானை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். எனக்கு எதிரியே இருக்கக்கூடாது, நான் எதுல எப்போதுமே நான் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில. சூரியனை பாருங்க, எடுத்தோம்னா ஜாதகத்துல பார்ப்பாங்க, சூரியன் நல்லா வரா கெட்டா வரா பார்த்துக்கிட்டு தான் பலனே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா 12 மாசம் ஒரு வாட்டி சூரிய பகவான் சொந்த வீட்டுல ஆட்சி பலமாறார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அவர் கேதுவோட சேர்ந்து இருக்காருல்ல, இதையும் பார்க்கணும்ல. ஒரு மனிதனுக்கு கேது போல் கொடுக்க மாட்டார், கேது கொடுக்க யார் தடுப்பாருவாங்க. அந்த நேரத்தோட சூப்பரா 11ஆம் இடத்துல சூரியன் லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு லாபஸ்தான அதிபதினா சூரியன் மட்டும்தாங்க. இப்ப இங்க கெடுப்பார் அவங்கள? வாய்ப்பே இல்லை ராஜா. கெட்டதை தூக்கி போடு, நல்லதை உள்ள கொண்டா. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எப்படி எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, யார் தான் பிரச்சனை இல்லாத ஆளு? அந்த பிரச்சனையை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நீங்க பெரிய ஆளு. இங்க உழைக்கக்கூடிய ஆளுங்க, 24 மணி நேரம் வேர்வை சிந்தி கஷ்டப்படக்கூடிய ஆள் நீங்க மட்டும்தாங்க. யாருக்கும் ஆசைப்பட மாட்டீங்க, யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டீங்க, யாருடைய சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டீங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சூப்பரான கேரக்டர் நீங்க. இப்ப கொடுக்குறாரு பாருங்க நல்ல ஒரு பலனை. எப்படி இப்ப கொடுக்குறாரு பாருங்க சரியாந்திர பலன். வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. ஏன்னா இவங்க ரொம்ப கடன் சுமைக்கு போயிட்டாங்க பார்த்தீங்களா? கேளுங்களேன், சும்மா பயங்கரமான பொருளாதார வருமானத்தை ரொம்ப கடனை பார்த்துட்டாங்க. குரு பெயர்ச்சியாயும் எனக்கு நிம்மதி இல்லை, கடன் பகை எதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எனக்கு நிறைய இருக்குது, நான் வழக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். வம்பா வழக்கா கோர்ட்டா கேஸா பிரச்சனை நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ஒரு நிம்மதியே இல்லைங்க லைஃப்ல. எப்படி எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு நிம்மதி வருமா வராதா என் லைஃப்ல இப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு போயிட்டாங்க. என்ன காரணம் தெரியுங்களா? சுக்கிர பகவான் வந்து குருவோட சேர்ந்து இருந்தார் பார்த்தீங்களா? 8ஆம் இடத்துல போய் இருந்தார் பாருங்க, 9ஆம் இடத்துல செம்ம நஷ்டத்தை கொடுத்துட்டாரு. வேலை நிறைய பேருக்கு போயிருச்சு, வேலை ஒருத்தர் தடை பார்த்துட்டீங்க, வருமானம் சரியா இல்லை, படிப்பு கல்வி சரியா இல்லை, நிறைய தடைகளை பார்த்துட்டீங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லை அவங்களுக்கு மட்டும்தான் பலவீனம். அதனால நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு நீங்கள் பலன் எடுங்க பலன் நான் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தே துளாராசி தான். இப்போ பாருங்க, சூரியன் 11ல இருக்காரு. அரசாங்க வேலை எழுதிருங்க, கண்டிப்பாக எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், பார்த்துக்குங்க. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருக்கட்டும், ஐடிஐ ஃபீல்டாக இருக்கட்டும், இரும்பு சம்மந்த துறையாக, எந்த துறை வந்தாலும் சரி, அரசாங்க வேலை எழுதணும் துளாராசிக்காரங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர் நேராக ஒரு 11ஆம் இடத்துல வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக அரசாங்க வேலையை கொடுத்தே தீர்வார். குடும்பத்திரத்தில் ஏதாச்சும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக வரும், பார்த்துக்கோங்க.
அரசியல்வாதிக்கும் சரி சூப்பராக இருக்கும். எடுத்தோன்னே ஏன் அரசாங்க வேலைக்கு நான் போகிறேன்னா ஏதோ அரசாங்கமாக ஒரு நல்ல விஷயம் வரப்போகுது, ஒரு தைரியம் வரப்போகுது பாருங்க. நான் சொன்னேன்ல, நீங்கள் கோலை கிடையாது, தைரியம் வீரம் உங்களுக்கு வரப்போகுது. கணவனுடைய ஒற்றுமை சூப்பராக இருக்க போகுது. திருமணத்தில் எத்தனை பேருக்கு தடை வந்துச்சுமே திருமண வாழ்க்கை தடையே இல்லை. குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே நடக்கும் பார்த்துக்கோங்க. எதனால சொல்றீங்க நீ ரெண்டுமே நடக்கணும்? நல்லா பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் சூப்பராக உட்காந்துருக்காரு, 7ஆம் வீட்டு அதிபதி. அதுவும் அவர் போறதே பாருங்க, புதனோட சரத்துல போவார், சூப்பராக இருக்கும். திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்குடி வரணும் பாருங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. பர்ஃபெக்டாக இருக்கு டைமிங். கிரகத்தோட அமைப்பு பக்காவாக இருக்கு, நீங்கள் விட்டுறக்கூடாது. ஜாதகத்தில் தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்குங்க. அரசாங்க வேலையும் திருமண சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. யாருக்காச்சும் இடம் பூமி பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போ மூவ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இடம் பூமியை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது, அது இல்லாமல் சூரியபகவான் 11ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீக சொத்து, அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, எந்த சொத்தாக இருக்கட்டும், வழக்கை இப்போ எடுத்து நடத்துங்க. ரிசல்ட்டு சூப்பர் ரிசல்ட்டு பார்த்துக்கோங்க. நான் புதுசாக வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடை மாற்றணும், இந்த வீட்டு மூலமாக எனக்கு காசு வரணும், நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இதை வித்து நான் ஒரு சொந்தமாக வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வரணும்னா கண்டிப்பாக வாங்குங்க. இப்போ கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியத்தில் ப்ரொமோஷனை. செம்மையான டைமுங்க. ப்ரொமோஷன்னா சரியாந்திர ப்ரொமோஷனை கொடுப்பார். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு மெயினாக நடக்குங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், வெளிநாட்டில் ஒரு பெரிய லெவலுக்கு போகிறது நீங்களாக இருப்பீங்க. வேறு கண்ட்ரி விட்டே வேறு கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம் பார்த்துக்கோங்க. இனிமேல் மருத்துவ செலவு இருக்காது, பயப்படாதீங்க. நிறைய பேருக்கு மருத்துவ செலவு பண்ணி இனிமேல் மருத்துவ செலவு உங்களுக்கு கிடையவே கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ அழகாக சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு பார்த்துக்கோங்க. தடை தாமதம் வராது. மருத்துவ செலவு உங்களுக்கு உள்ள இனிமேல் கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, எந்த பேங்க்லாம் லோன் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். ஏங்க லோன் சேங்ஷன் ஆகும்னு சொல்றீங்க? வருமானத்தை அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ வருமானத்தை அள்ளி கொடுக்க போறாரு. ஏதோ லோன் மூலமாக, காசு பணம் மூலமாக ஏதோ ஒரு வருமானம் உங்களுக்கு வரப்போது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறார். அப்போ ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இனிமேல் எந்த ஒரு தடையுமே கிடையாது. வெளிநாட்டை வெளியூர் வேலை பார்க்குறவங்க, வேற கண்ட்ரி மாறுறவங்க எல்லாமே மாற்றிங்க, சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு நல்லா பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துருவார். எடுக்க காரியம் எல்லாமே ஒரு வெற்றி கண்டிப்பாக உங்கள் பக்கம் தேடி வரும். இப்போ எடுங்க லாட்ரி வருது. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது லாட்ரி எடுக்கணும்னு? கண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை வந்து மூவ் பண்ணி பாருங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பாக அடிக்கும் பாருங்க. சூப்பரான நேரம் பார்த்துங்க. 11 சூரியன் 5ஆம் இடத்துல இருக்குங்க, அடிக்குதுங்க. கண்டிப்பாக லாட்ரி யோகம் வருங்க. குடும்பத்தில் நல்ல காரியம் வரணும், இல்லை லாட்ரி யோகம் கிடைக்கணும் பார்த்துக்குங்க. மெயினாக நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, chemical சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, அதுவும் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் பாருங்க பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வருது பார்த்துக்கோங்க.
கெட்டதை விட்டுருங்க, இனிமேல் நல்ல நேரம் உங்களுக்கு வருது. கண்டிப்பாக ஜெயிக்க பாருங்க. லைஃப்பில் கண்டிப்பாக ஜெயிக்கணும். இந்த சூரியனுடைய 12 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு யோகத்தில் உட்காந்துருக்காரு, விட்டுறாதீங்க. ஒரு பொறுப்பான விஷயத்துக்கு நீங்கள் போக போறீங்க, இது கன்ஃபார்ம் நடக்கும், இது மாற்றவே முடியாது உங்களுக்கு. ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, ஒரு நல்ல விஷயம் உங்கள் பக்கம் தேடி வருது. இதுதான் இந்த சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி, பார்த்துக்கோங்க. மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியை கொடுப்பாரு. இப்போ நட்சத்திர பலன் பாருங்க, முதல் நட்சத்திரங்கள் என்ன நட்சத்திரம் வரும் உங்களுக்கு? சித்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமல் முயற்சி பண்ணக்கூடிய குணமும் நிறைய பாருங்க. இந்த சித்திரத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க சித்திரத்தில் பிறந்தவங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க லைஃப்பில், இனிமேல் கஷ்டமே கிடையாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில் உத்தியோகத்தில் மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நான் வேலை மாற்றணும், தொழில் மாற்றணும், உத்தியோகம் மாற்றணும், கண்டிப்பாக மாற்றிக்குங்க. ஆல்ரெடி மாறி தான் ஆகணும். இப்போ ஒரு சுப செலவு இருக்குது, வேலை உத்தியோகத்தில் மாற்றணும், இல்லை இடம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது எல்லாமே பாருங்கள். இந்த செப்டம்பர் மாதம் 14 கண்டிப்பாக ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பாக குடும்பம் நடக்கும். பார்த்துங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேடி வருது. அடுத்த சுவாதீனத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. எப்படி உங்கள் லைஃபே பாருங்கள், பிரம்மாண்டமாக நம்ம சாதிக்கணுங்கிற என்ன மைண்டில் இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் சரி, நீங்கள் பயப்படாமல் இறங்கி அடிங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, இல்லை தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகக்கூடிய நேரம் கண்டிப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது இந்த சுவாதீனத்தில் பிறந்தவங்களுக்கு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு விஷயம் வரும். ஆனால் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும்போது பார்த்துக்குங்க. ஏன்னா சூரியன் ராகும் பார்க்கறதுனால அரசியல் அரசாங்கத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்த விசாரணத்தில் பிறந்தவங்க இதுலேயே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்போ நான் வீடு வாங்க போகிறேன், இடம் வாங்க போகிறேன், வண்டி வாங்க போகிறேன், வாகனம் வாங்க போகிறேன், வெளிநாடு போக போகிறேன், வெளியூர் போகிறேன், படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்க போகிறேன், தொழிலில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக பார்த்துங்க சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம் விசாரத்தில் பிறந்தவங்க. ஆனால் ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஆனால் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்கள் பக்கம் தேடி வருது பாருங்க. படிப்போ கல்வியோ ஆசிரியர் வேலையோ பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.